ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 14ல் அவனியாபுரத்திலும், 15ம் தேதி பாலமேட்டிலும், 16ம் தேதி அலங்காநல்லூரிலும் தமிழக அரசு சார்பாக ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடக்க உள்ளன. இதில் பங்கேற்க உள்ள காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் இணைய வழி பதிவுகள் நடந்து வருகின்றன. இது ஒரு புறம் இருக்க ஜல்லிக்கட்டுக்காக காளைகளும் மாடுபிடி வீரர்களும் தங்களை தயார்படுத்தி வருகின்றனர். மாடு வளர்ப்போர் தங்களுடைய காளைகளுக்கு நடைப்பயிற்சி, நீச்சல் பயிற்சி உள்ளிட்டவை வழங்கி வருகின்றனர். மேலும் மாடுகளுக்கு சிறப்பு தீவனங்களை கொடுத்து அதனை கண்ணும் கருத்துமாக தயார்படுத்தி வருகின்றனர். நிலைமை இப்படி இருக்க ஜல்லிக்கட்டு போட்டி அரசியல்வாதிகளுக்கும் பணம் படைத்தவர்களுக்குமான விளையாட்டாக மாறிவிட்டதாக மாடுபிடி வீரர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். அதிகப்படியான விதிமுறைகளால் போட்டியின் தன்மை மாறிவிடுகிறது. விலை உயர்ந்த பரிசுகளால் வீரத்தை விலைக்கு வாங்கும் நிலையும் உள்ளது. இதுபோன்ற சம்பவங்களால் ஜல்லிக்கட்டு அழியும் நிலைக்கு சென்றுவிடும் என வேதனை தெரிவிக்கின்றனர். பாரம்பரியமான விளையாட்டை அதன் தன்மை மாறாமல் நடத்த அரசு முன்வர வேண்டுமென மாடு வளர்ப்போரும் மாடுபிடி வீரர்களும் வலியுறுத்துகின்றனர்.
ஏன் வந்து Jallikattu அழிஞ்சு போயிரும்னு பயப்படுறோம்னா, இப்போ வந்து விழா கமிட்டிகளுக்கு முன்னுரிமையே கொடுக்க மாட்டேன்றாங்க. அதாவது இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ எங்கள் வீட்டில் விசேஷம், என் பிள்ளைக்கு வந்து காது குத்து, ஒரு கல்யாணம் சடங்கு அப்படின்னா என் சொந்த பந்தங்களை கூப்பிட்டு எங்கள் உறவு முறைகளை கூப்பிட்டு அவங்களுக்கு நான் முன்னுரிமை கொடுத்து அவங்கள வயிறார அவங்களுக்கு சாப்பாடு போட்டு திருப்திப்படுத்தி அவங்கள அனுப்பிச்சி வைக்கிறதுக்கு தான் அந்த ஒரு விழாவே ஏற்படுத்தப்படுது. அதை வந்து இவங்க எப்படி துஷ்பிரயோகம் பண்ணுறாங்கன்னா, ஒரு அரசியல்வாதி, அதாவது அந்த ஆளுமையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோ இல்லை அரசு அதிகாரிகளோ, நாங்கள் கையில் எடுத்துக்கிறோம், இப்போ என் சொந்த பந்தங்களுக்கு நாங்கள் பத்திரிக்கை வைக்கிறோம், யார் வீட்டு விசேஷத்துக்கு, என் வீட்டு விசேஷத்துக்கு நீங்கள் பத்திரிக்கை வச்சு உங்கள் சொந்த பந்தங்களை கூப்பிட்டு உங்கள் வயிறு நிறைஞ்சு போயிரு, என் சொந்த பந்தம் பூரா பட்டினியாக கிடப்பானே. இப்போ இதுதான் பிரச்சனை. விழா கமிட்டி அந்த உள்ளூர்லேயே வந்து உள்ளூர் மாடு அவுக்க முடியலன்னா அவன் எதுக்கு Jallikattu அந்த ஊரில் நடத்தணுன்ற கேள்வி நிறைய கமிட்டிகள் இருக்குது. அதை வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. அதுக்கான காரணங்கள் வந்து அரசியல்வாதிகள் தான், முழுக்க முழுக்க அரசியல்வாதிகள் தான் கையில் எடுக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பணம் படைச்சவனுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தான் Jallikattu மாதிரி ஆகிப்போச்சு. Jallikattu மட்டும் இல்லை, கிடாமுத்து, சாவ சண்டை, இப்போ எல்லா வீர விளையாட்டுமே இன்றைக்கி அழியிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த அரசியல்வாதியை கைக்கு Jallikattu க்கு போனது தான். அரசு விதிமுறைகள் வந்து விதித்தது நல்ல விஷயம்தான். நிறைய பாதுகாப்பு முறைகள் கொண்டு வந்திருக்கீங்க. வீரர்கள் இப்போ இழப்பு வந்து உயிரிழப்பு குறைஞ்சிருக்கு, காயங்கள் குறைஞ்சிருக்கு, மாட்டுக்கான பாதுகாப்பு கொடுத்துக்கிறீங்க, கலெக்ஷன் பாயிண்ட்டுன்னு போடுறீங்க, இதெல்லாம் ரொம்ப சந்தோஷம், வரவேற்கத்தக்க விஷயம்தான். அதுக்காக வந்து எங்களை வந்து நாங்கள் கொட்டை கொட்டை குனிகிறோம்னு விதிமுறையில் இப்போ எங்கள் மேலே திணிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இன்றைக்கி என்ன ஆகும், இன்றைக்கி 10 பேர் நின்று மாடு பிடிக்கிறான், நாளைக்கு 2 பேர் தான் கட்டையில் நின்று மாடு பிடிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு எங்களை தள்ளி விடுவீங்க. ரெண்டு ரெண்டு பேராக வாங்க, ரெண்டு ரெண்டு மாடு பிடிச்சிட்டு இப்படி போயிட்டே இருங்கன்ற சூழ்நிலைலாம் வரக்கூடிய கட்டாய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுருமோன்ற ஒரு அச்சம் எங்களுக்குள்ளே இருக்குது. இது என்னன்னா, அந்த காலத்தில் வந்து மாடு வந்து நின்று விளையாடணும்னா ஆள் கூட்டம் இருக்குது. இன்றைக்கி மாடு கூட்டம் இல்லாதனால அது பாட்டுக்கு வந்துட்டு அது பாட்டு கிளம்பி போயிடுது, ஆளில் தேடிக்கிட்டு. அப்போ மாட்டோட வீரமும் குறைஞ்சி போயிடுது, மனுஷன் வீரமும் குறைஞ்சி போயிடுது. இதில் இன்னொன்று, மனுஷனை வந்து நீங்கள் வீரத்தை விலைக்கு வாங்குற மாதிரி இருக்குது. எனக்கு அதை பெருவாதி நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீரர்கள் வந்து முன்னாடிலாம் வந்து கட்டைக்கு போகணும்னா நல்ல மாடு பேரை சொல்லி மைக்கில் அனௌன்ஸ் பண்ணால் நல்ல மாட்டுக்கு போய் நிற்போம். அது வந்து வீரத்தின் வெளிப்பாடு. இந்த மாடு வருதுன்னா ஐயா நாங்கள் ஒரு வேடிக்கைக்கு 10 மாடு இன்னைக்கு வந்து 10 மாடு 15 மாடு பிடிச்சா 25 மாடு பிடிச்சா அவனுக்கு பைக்கு காருன்னு கொடுக்குறாங்க. அதெல்லாம் பெருமையாக இல்லைங்க. அன்னைக்கு வந்து ஒரு வேட்டி துண்டுக்கு போடுவாங்க. இப்போ அயனாகுளத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழைத்தாறு போடுவாங்க. இங்கிட்டு நம்ம குளமங்கலத்துலாம் எடுத்தீங்கன்னா பெரிய வரிசையை வந்து பொன்னி அரிசி மூடை போட்டாங்க. இந்த மாதிரி தான் பரிசுகள் இருந்திருக்கு. துண்டுக்கு தான், வேட்டி துண்டுக்கு தான் மாடு பிடிச்ச காலம் போய் இன்னைக்கு இந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் மாடு பிடிச்சா சிறந்த பரிசுன்னு சொல்லி 20 லட்ச ரூபா காரு, 10 லட்ச ரூபா காரு, 5 லட்ச ரூபா பைக்கு, 2 லட்ச ரூபா பைக்குலாம் கொடுக்குறீங்க. நீங்கள் வந்து Jallikattu பெருமைப்படுத்தணும்னு நினச்சதை செய்கிறீங்க. அது வேற விதமாக போகுது அப்படின்றது தான் என்னோட கருத்து.